road-lk.org என்பது இலங்கையில் அரசு தொடங்கிய புதிய இணையதளம் ஆகும். இது மார்க்கங்கள் தொடர்பான தகவல்களை நேரடியாக வழங்கவும், பொதுமக்கள் அவர்களால் சம்பந்தப்பட்ட சாலைகள் பற்றிய பிரச்சினைகளை, சாலை முற்றுகைகள், விபத்துகள், அவசர நடவடிக்கைகள் மற்றும் பழுது நிலைகள் ஆகியவற்றை உருவாக்க அனுமதிக்கும் ஒரு வெப் அப்ளிகேஷன் என்பதாகும். இதன் முதன்மை நோக்கங்கள்: சாலை நிலை அறிக்கைகள், பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தங்களது சுற்றுப்பயணத்தில் சந்திக்கும் ரிப்போர்ட்ஸ் இணையத்தில் பதிவு செய்ய முடியும். உதாரணமாக பாதையில் உள்ள திடீர் தடயங்கள், பழுது வீதிகள் மற்றும் அவசரமான மாற்றங்கள். பன்மொழி ஆதரவு, இந்த தகவல் குறிப்புகள் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்ற மூன்று மொழிகளிலும் பதிவு செய்ய முடியும். படங்கள் மற்றும் மக்களின் தகவல்கள், போகும்போது புகைப்படங்களை இணைத்து பதிவிடலாம். இது அதிகாரிகளுக்கு பரிசோதனை செய்வதில் உதவும். அரசு தரவு சேமிப்பு, பதிவு செய்யப்பட்ட தகவல்கள் இலங்கை சாலை மேம்பாட்டு அதிகாரம் RDA மூலம் சரிபார்க்கப்பட்ட பிறகு தேசிய நிலவரம் வரைபடத்தில் காட்டப்படும். இதன் முதன்மை நோக்கங்கள்: சாலை நிலை அறிக்கைகள், பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தங்களது சுற்றுப்பயணத்தில் சந்திக்கும் ரிப்போர்ட்ஸ் இணையத்தில் பதிவு செய்ய முடியும். உதாரணமாக பாதையில் உள்ள திடீர் தடயங்கள், பழுது வீதிகள் மற்றும் அவசரமான மாற்றங்கள். பன்மொழி ஆதரவு, இந்த தகவல் குறிப்புகள் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்ற மூன்று மொழிகளிலும் பதிவு செய்ய முடியும். படங்கள் மற்றும்